ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை நாற்பத்தி இரண்டாவது பாசுரம். பழுதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தம்மானே. மதில் திருவரங்கத்தானே. பழுதிலா ஒழுகலாற்று, அதாவது பழுதில் ஒரு குறைவும் இல்லாது என்னென்னலாம் செய்யணுமோ ஒழுக வேண்டுமோ ஒழுக்கம், பழு ஒரு குறைவில்லாத ஒழுக்கத்தில் இருப்பவர்கள் அவர்கள் பல சேதி பல சதுப்பேதிமார்கள், வேத வில் விற்பன்னர்கள், வேதத்தை ஓதுபவர்கள், வேதை வேதம்படி நடக்கிறவர்கள், அவர்களை கூப்பிடுறார் அவர். பழுதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற வேதாந்தத்தை ஓதுபவர்களே, வேதத்தில் விற்பன்னர்களே அப்படின்னு கூப்பிட்டு இழிகுலத்தவர்களேயாலும் எம் அடியார்களாகில், இது பெருமாள் சொல்கிறாராம், அவர்கள் தாழ்ந்த குலத்தில் உதித்தவர்களே ஆனாலும் என்னுடைய அடியார்கள் என்று ஆகிவிட்டால், புரியுதா? இழிகுலத்தவர் இழி குலத்தவர்களே ஏலும் எம் அடியார்களாகில் அவர்களை தொழுமினீர், அவர்களை தொழ வேண்டும், நீங்கள் வணங்க வேண்டும். அவர்கள் கொடுவீர், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவர்களுக்கு என்னென்ன உதவி கொடுக்க முடியுமோ கொடுக்கணும். அவர்கள் சில சந்தேகம் கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும். அதான் கொடுமின். தொழுமினீர் கொடுமின் கொள்மின். அதே சமயத்தில் அவர்கள் ஏதாவது ஸ்பெஷலாக விஷயங்கள் சொன்னால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புரியுது? கொடுமின் கொள்மின் வேறு. அவன் சொல்கிறத நம்ம நம்மளை நம்ம சந்தேகம் கேட்டால் நம்ம சொல்லணும். அதே மாதிரி அவன் சொல்கிற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியாது இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய். உன்னோட ஒக்கும்படியாக உனக்கு என்ன மாதிரியாக வழிபட வேண்டுமோ அது மாதிரியாக இழிகுலத்தவர்களானாலும் உன்னடியார்களாயில் அவர்களை நீர் வழிபட வேண்டும் அப்படின்னு சொன்னாய் போல் இருக்கிறதே பதில் திருவரங்கத்தானே. அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு, அதாவது வேதம் வேதம் சொல்கிறபடி நடக்கிற அந்தணர்கள் அவர்களே தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர்களானாலும் அவர்கள் என் அடியார்கள் என்று ஆகிவிட்டால் அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும். அவர்கள் கேட்கின்ற சந்தேகத்தங் சந்தேகங்களுக்கு விடையளிக்க வேண்டும். அவர்கள் ஏதாவது புதிதாக சொன்னால் அவர்களிடமிருந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். என்னை எப்படி வழிபடுவீர்களோ அப்படி வழிபட வேண்டும் என்று சொன்னாய் போலும் பதில் திருவரங்கத்தானே. இதான் அந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்களாயில் தொழுமினீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.